அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இந்த புரட்டாசி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதமே பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய மாதம். பெருமாள் வழிபாடு அப்படின்னா நம்ம பெருமாளை மட்டும் தனியாக வழிபடுறது கிடையாதுங்க. பெருமாளுடைய மார்பில் வீட்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து தான் நம்ம வழிபடுறோம். அவங்கள ரெண்டு பேரோட அருள் ஒருத்தவருக்கு கிடைக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை அடைவார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இந்த வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு உரிய நிறைய பொருள்களை நம்ம வழக்கமாக வாங்கிறது உண்டு. அதில் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு எளிய வழிபாடு என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைனா நம்ம கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறது வழக்கம். அந்த கல்லுப்பை வைத்து தான் நம்ம இன்னைக்கு ஒரு வழிபாடு செய்ய போகிறோம். கடல்ல இருந்து தாயார் தோன்றினாங்க அப்படிங்கிறதால கடல்ல இருந்து என்னென்ன பொருள்கள் எல்லாம் தோன்றியதோ அது எல்லாம் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பெற்றவை. கோமதி சக்கரமாகட்டும், சங்காகட்டும், உப்பாகட்டும், கற்பக விருட்சம், காமதேனு எல்லாமே வந்து லக்ஷ்மியோட அம்சங்களாக தான் கருதப்படுது. இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வறுமை, பணத்தட்டுப்பாடு. எப்படி தான் மாதம் முழுவதும் ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் கடைசியில் நம்மளுக்கு வந்து மிஞ்சுறது வந்து பற்றாக்குறை தான் மிஞ்சுது. வந்த பணம் எங்கே போகுதுன்னே தெரியல. செலவுக்கு மேலே செலவு வருது, அதாவது வரவுக்கு மேலே செலவாகுது. இதில் சேமிப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாகுது. நிறைய பேர் இதை தான் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பண கஷ்டத்தில் நாங்கள் சிக்கியிருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இந்த பண கஷ்டம் நம்மளை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு என்னென்னலாம் நல்ல நாள் கிடைக்குதோ, எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நாட்களை நம்ம பயன்படுத்தி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்தே நாம் சில விஷயங்களை செய்யும் பொழுது அந்த பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது ஓரளவுக்கு தான் குறையும். முழுவதுமாக குறைஞ்சிடும். ஒரே ராத்திரியில வந்து உங்கள் வீட்டில் பணம் காய்க்கிற மரம் வளரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எப்பொழுதும் உங்களுடைய கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இது மூன்றும் மிக மிக அவசியம். அது கூடவே சேர்ந்து இப்படியான வழிபாடுகளை சிறப்பான நாளில் செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு அந்த பணத்தட்டுப்பாடு, அந்த ஒரு பணமே சேர மாட்டேங்குது அப்படின்னாலே அது வந்து ஒரு தோஷம், அது வந்து ஒரு தரித்திரம். இப்போ சொர்ணம் தங்க மாட்டேங்குதுன்னா சொர்ண தோஷம் இருக்கிற மாதிரி பணமே தங்க மாட்டேங்குதுன்னா அது வந்து ஒரு தரித்திரம். அது வந்து சில பேருக்கெல்லாம் ஏற்படும். யார் வந்து அவங்க கிட்ட வந்த பணத்தை சரியான முறையில் பராமரிக்காம அதை வந்து உதாசீனப்படுத்துறாங்களோ அவங்க கிட்ட பணம் தங்கவே தங்காது. யார் ஒருத்தவங்க அவங்க கிட்ட வந்த பணத்தை வந்து கண்ணும் கருத்துமாக வைத்திருந்து எந்த விஷயத்துக்கு அதை சரியான முறையில செலவு செய்யணும்னு பார்த்து பார்த்து செலவு செய்கிறாங்களோ அவங்க கிட்ட மட்டும்தான் பணமானது தங்கும். எந்த ஒரு இடத்துல பணத்துக்கு மரியாதையும் பாதுகாப்பும் இருக்குதோ அந்த இடத்துல தான் பணம் போய் சேரும். இதுதான் வந்து நியதி. இப்போது நான் வந்து என்னுடைய பூஜை அறையில் இதை மாதிரியான ஒரு தனி உப்பு ஜாடி வச்சுருக்கிறேன். சமையல் அறையில் வேறு ஒரு உப்பு ஜாடி. இப்போ பூஜைக்கு நம்ம உப்பு தீபம் ஏற்றுறோம், இல்லை வேறு எதுக்காவது நம்ம உப்பு பயன்படுத்துகிறோம்னா நம்ம இதிலிருந்து இந்த உப்பை தான் எடுப்பேன். ஏன்னா நான் சில பேர் வந்து நான்வெஜ்ஜுக்கும் சமையலறையில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியிலேருந்து பயன்படுத்துவாங்க. அதையே பூஜைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த பழக்கம் யார்கிட்டயாவது இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் தனியாக இதை மாதிரி ஒரு ஜாடி வச்சு அதிலிருந்து நீங்கள் பயன்படுத்திக்கோ பயன்படுத்திக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. பேக்கெட்டாக வைக்கிறதுக்கு பதில் இதை மாதிரி நீங்கள் வைங்க. ஸோ இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இந்த வழிபாட்டுக்கு தேவையானது கல்லுப்பு. ஜஸ்ட் ஒரு கைப்பிடி கல்லுப்பு வேணுங்க. இதோட சேர்ந் சேர்ந்து அந்த இந்த கல்லுப்பில் நம்ம வைக்கக்கூடிய மற்றொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெற்றியை தரக்கூடிய இந்த வெற்றிலை தான். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை, ஒரே ஒரு வெற்றிலை மட்டும் போதும். டேமேஜ்லாம் ஆகிருக்கக்கூடாது, முழு ஷேப்பும் அழகாக இருக்கணும். இதை வந்து நீங்கள் கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த வீட்டில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு சின்ன உடம் உடல் நலக்குறைவு அல்லது வீட்டில் வந்து வறுமை சூழ்ந்திருக்கு, பணத்தட்டுப்பாடு இருக்குது, இல்லை அமைதி இல்லாமல் இருக்குது அப்படின்னாலே இந்த வெற்றிலையை வச்சு தான் நம்ம முதல் விஷயத்தை செய்வோம். வெற்றிலையை வச்சு நம்ம கஷாயம் காய்ச்சி கொடுக்கறது, நிறைய வகையில் இந்த வெற்றிலை நமக்கு உதவியாக இருக்கும். வெற்றிலை மாலை கட்டி போடுவது அப்படின்ட்டு நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு ஒரே ஒரு வெற்றிலை, ஒரு கைப்பிடி கல்லுப்பு, இது ரெண்டு மட்டும்தாங்க போதும். இந்த ரெண்டு வச்சு நீங்கள் முழு நம்பிக்கையோட மகாலட்சுமி தாயாரையும் நாராயணரையும் மனசுல நினச்சிக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. பணவசியம், தனவசியம், ஜனவசியம் அந்த மூன்றையும் இந்த இரண்டு பொருள்கள் ஒன்றாக சேரும்போது உங்களுக்கு ஏற்படும். தனம், பொருள், பொன் பொருள், தங்கம் சேர்றது, இல்லை நான் கார் வாங்கணும்னு நினைக்கிறேன் அது வந்து எனக்கு வேணும், இல்லை நான் பைக் வாங்கணும்னு நினைக்கிறேன் அது வேணும், சொத்து வாங்கணும்னு நினைக்கிறேன் அது வேணும், அதுக்கு எல்லாத்துக்கும் பணம் முக்கியமாக வேணும். அதுக்காக இதற்கு வந்து தடையாக இருக்கக்கூடிய ஜனங்கள் இருக்காங்க இல்லையா, சில மக்கள் தடையாக இருப்பாங்க. அவங்கள வந்து நம் வசம் பண்ணுறது, நமக்கு வசியம் பண்ணுறது, பணத்தை வசியம் பண்ணுறது, தனத்தை வசியம் பண்ணுறது, இது எல்லாத்தையும் வசியம் பண்ணுவதற்கு தான் நம்ம இந்த விஷயத்தை இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் யாருமே தவற விட்டுடாதீங்க. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். தீட்டு காலங்கள்லேயோ பிறப்பிறப்பு தீட்டோ அதை அல்லது மாதவிடாய் காலம் ஐந்தாவது நாள் நான் தலை குளிச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் செய்யலாம். நாலாவது நாள் மூணாவது நாள்லாம் வேண்டாம். வெற்றில இருக்கக்கூடிய காம்பு பகுதியை நீங்கள் நீக்கிடுங்க. இதில் மூதேவி வாசம் செய்கிறாங்க சொல்கிறாங்க. அதனால் இந்த வழிபாட்டுக்கு காம்பு வேண்டாம். இதை வந்து அப்புறப்படுத்தி நீங்கள் தூர போட்டுடலாம். இப்போது ஒரு கைப்பிடி கல்லுப்பை நம்ம இதை மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில் வந்து வச்சிடுங்க. நீங்கள் கண்ணாடியோ அல்லது மண்ணோ அல்லது செராமிக் கப்போ ஏதோ எதுலேயோ ஒன்று ஜஸ்ட் இதில் போட்டுட்டு இந்த வெற்றிலையில் நாம் எழுத வேண்டிய மிக முக்கியமான வார்த்தைகள், இந்த காம்பை எடுத்துட்டு அந்த வார்த்தைகளை மட்டும் எழுதிட்டு இந்த கல்லுப்பில் திரும்ப வச்சிடணும். இப்போது இந்த வெற்றிலையில் நம்ம ஒரு ஸ்கெட்ச் பென்னோ மார்க்கர்லேயோ நம்ம என்ன எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனவசி, பணவசி, ஜனவசி. இதை நீங்கள் இந்த வெற்றிலையில் எழுதும்போது இது மூன்றும் உங்களுக்கு வசியமாகும். வசியம்னா நீங்கள் மாய மந்திரம் மந்திரவாதிகள்லாம் செய்கிறது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நம்ம வந்து அதை ஈர்க்கிறோம், அட்ராக்ட் பண்ணுறோம், அவ்வளோதான் அதுக்கு வந்து அர்த்தம். ஸோ இதை மாதிரி நீங்கள் எழுதிட்டு என்ன கலருன்னு பார்த்தா ரெட்டோ நீங்கள் ப்ளூவோ க்ரீனோ இந்த மாதிரியான கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், கருப்பு வேண்டாம். ஸோ இதை வந்து நம்ம மடிச்சிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த உப்பில் வச்சு உப்பில் வச்சிடணும். இப்போ இதை வந்து நீங்கள் செய்யும்போது பூஜை அறையில் விளக்கேற்றணும், தூபம் நிற்கணும் அப்படின்லாம் எந்த அவசியமும் இல்லை. இப்போ நைட்டு நீங்கள் ஒரு பத்து மணிக்கு பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ வந்து ஒரு விரிப்பு, தரை விரிப்பு போட்டு அமர்ந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் செய்யுங்க. இன்கேஸ் நான் விளக்கேற்றும் போது இதை செய்யலாமான்னா நீங்கள் பூஜை அறையிலையும் உட்காந்து செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அசைவம் சாப்பிட்ருந்தா இதை நீங்கள் செய்யக்கூடாது, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை மட்டும் இதை வச்சுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சம் உப்பை போட்டுடுங்க. ஜஸ்ட்டு இது வந்து இருப்பதே வந்து தெரியக்கூடாது, அந்த மாதிரி நீங்கள் உப்பை முழுவதுமாக நிரப்பிடுங்க. ஸோ இப்போ நம்ம முழுவதுமாக ஃபில் பண்ணிட்டோம். இந்த ஒரு பொருள் உங்களுடைய பூஜை அறையில் மூன்று நாட்கள் இருக்கட்டும். வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கக்கிழமை காலையில் இதை எடுத்து நீங்கள் தூங்கி எழுந்ததும் இதை நீங்கள் அப்புறப்படுத்திடலாம். அதாவது கரைச்சி உப்பை கரைச்சி நீங்கள் வா வாஷ் பேசினில் போட்டுடலாம். வெற்றிலையை வந்து கால்படாத இடத்துல நீங்கள் தூக்கி போட்டுடலாம். மண் அதை மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லை ஓடு மேலே, அப்படி இல்லை கிணறு ஏதாவது இருக்குது, நீரோடை இருக்குதுன்னா நீங்கள் அதில் போட்டுடலாம். இதை மட்டும் நீங்கள் இன்றைக்கி செய்யுங்க. எவ்வளவு ஒரு நல்ல பலன், ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நீங்களே கண்கூடாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.